திரு ராஜகம்பீரன், இதில் வந்து இந்த கூட்டணிகளுக்கான பொதுவான சாத்தியக்கூறு ஒரு பத்திரிகையாளராக நான் நீங்கள் வந்து கேட்க விரும்புறது என்னன்னா, வெற்றிக்கான சாத்தியக்கூறுகள் தற்சமயத்தில் யாருக்கு இருக்கு? இந்த ரெண்டு கூட்டணி இருக்கு, அதிமுக, பாஜக, பாமக, அவங்க இயற்கையான கூட்டணின்னு சொல்றாங்க. திமுக, காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள் கட்சி அந்த கூட்டணி வந்து நாங்கள் வெற்றி கூட்டணின்னு சொல்றாங்க. அதுக்கு நாங்கள் ஹிஸ்டரி ட்ராக் ரெக்கார்டு வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. எந்த கூட்டணிக்கு 2026 சாத்தியம் அதிகமாக இருக்குது? விஜயோட பிரசன்ஸ் வேற இருக்கு, நாம் தமிழர் சீமான் அவர்களும் களத்தில் இருக்கிறார்கள், 4 முனை போட்டி இருப்பதாக நாம் பார்க்கின்றோம். எப்படி இருக்கிறது?
திமுகவை பொறுத்தவரையில் அங்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளிலே கருத்து முரண்பாடுகள் வந்தாலும் அது நட்பு முரணாகத்தான் இருக்கிறதே தவிர பகை முரணாக மாறவில்லை.
ம் ம்
பல பிரச்சனைகளில்
ஸ்டில் அப்படிதான் இருக்கா சார்? ஸ்டில் அப்படிதான் இருக்கா?
இப்போ அப்படிதான் இருக்கு.
இல்லை இப்போ
இப்போ நீங்கள் அதிகாரப்பூர்வமான காங்கிரஸ் கட்சி அவர்களோட முரண்பாட்டை வந்து வெளிப்படுத்தலை.
ம்
கட்சிக்குள்ளே இருப்பதாக சொல்லிக்கொண்டு சில பேர் கலகம் மூட்டுவதற்காக மாறுபட்ட கருத்தை பேசி வருகிறார்கள்.
ம்
அவர்கள் யாருமே வந்து தலைமையினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து உட்பட்டு பேசுகிறார்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
சரி.
இப்போ நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து முரண்பட்ட கருத்தை பேசினால் நம்ம அதை பற்றி நம்ம கலந்து ஆலோசிக்கலாம்.
ம்
கட்சியில் இருந்து பல பேர் வந்து ஒரு உதிரிகளாக இருந்து கொண்டு ஆளுக்காள் ஒரு கருத்து சொல்கிறாங்க, அவ்வளோதானே தவிர அது வந்து எப்படி கூட்டணி உடையும்னா எப்படி தேசிய அளவில் இருக்கக்கூடிய அகில இந்திய தலைமை வந்து அப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறதா, மாநில தலைமை சொல்லியிருக்கிறதான்னா இல்லையே.
ம் ம்
அப்போ திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் உண்டு, ஆனால் நாங்கள் இந்த கிரவுண்டுக்குள்ளே தான் விளையாடுவோம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால் இவங்க எப்படியாவது திமுக கூட்டணி கலைஞ்சிரும்னு வேங்கை வயல் வேங்கை வயல்னு கத்தி பார்த்தாங்க. ஆனால் அதற்கான அந்த விசிகாவை வெளியேற்ற முடியவில்லை அவர்களால்.
ம்
அதே போல் வந்து சாம்சங் பிரச்சனை வந்தபோது இடதுசாரிகள் வெளியேறி விடுவார்கள் என்று கனவு கண்டார்கள், அதுவும் நடைமுறைக்கு வரல.
ம்
அதே மாதிரி வந்து வேல்முருகன் வந்து அரசுக்கு எதிராக ஆவேசமாக கருத்துக்களை சட்டமன்றத்திலே பேசிய போதெல்லாம் கூட்டணி உடைய போகிறது என்றார்கள், கூட்டணி உடையலை. இப்போ இந்த காங்கிரஸ் கட்சி வெளியே வரப்போகுது என்று ஒரு இவர்களாக ஒரு கற்பனையான பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். இது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்
அதனால் திமுக கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கிறது.
ம்
அதிமுக கூட்டணிக்கு தான் வருவதற்கு வந்து மிகவும் வந்து அச்சப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. நீங்கள் சொல்கிறது மாதிரி 4 எம்எல்ஏ வைத்திருக்கக்கூடிய பாஜக எங்கள் தலைமையில் கூட்டணின்னு பகிரங்கமாக பேசுகிறாங்க.
ம்
ஒரு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கிறது. அந்த சட்டப்பேரவை தேர்தலில் நாங்கள் கூட்டணின்னு ஒரு தேசிய கட்சி எப்படி சொல்ல முடியும்? 1967லேயே தமிழ்நாட்டிலே தேசிய கட்சிக்கான முடிவுரையை பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிவிட்டு சென்று விட்டார். அவர் கல்லறைக்கு போவதற்கு முன்பே தேசிய கட்சிகளுக்கான கல்லறையை அவர் தேர்வு செய்து விட்டார். அங்கு முடிந்து விட்டது. எந்த தேசிய கட்சியும் எழுச்சி பெறவே முடியாது தமிழ்நாட்டில் என்கிற சூழ்நிலையை இரண்டு மாநில கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய நிலைமையை 67லேயே அது உறுதி செய்யப்பட்டு விட்டது.
ம்
பின்னாடி வந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவை தோற்றுவித்ததன் மூலமாக மாநில கட்சிகளுக்கான போட்டியாகத்தான் தேர்தல் அரசியல் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது.
அதை தாண்டி வந்து தேசிய கட்சிகள் வந்து இங்கே ஆளுமை செலுத்துவது, நாங்கள் தான் வந்து முதன்மை சக்தி என்று சொல்வதெல்லாம் ரொம்ப அபத்தமானது. அதிமுகவினுடைய தனித்தன்மைக்கு இன்றைக்கு வந்து அது எதிரானதாக
இல்லை, பாஜக எங்க நாங்க தான் அப்படி ஆட்சி அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல சொன்னாங்க?
இல்லை. எங்கேயாவது
அதிமுக வந்து அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அமைக்கப்படும், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் திரு அமித்ஷாவே கிளாரிஃபை பண்ணிட்டார். அதே.
அதாங்க மாப்பிள்ளை அவர் தான், சட்டம் என்னோடதுன்னு சொல்கிறது தான் அது, அவரோட கட்சி தான்.
ம் ம்
ஆனால் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், அதுதான விஷயம்.
ம்
50 சீட்டு வரைக்கும் கேட்பதாக பேச்சுவார்த்தை நடக்கிறது.
ம்
எதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷா தமிழகத்துக்கு வருகை தந்தபோது சந்திக்கவில்லை என்கிற கேள்வி மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறதா இல்லையா?
ம்
மறுநாள் சந்திப்பதாக இருந்தது, அந்த சந்திப்பு ரத்து செய்யப்பட்டது. இப்போ பாமக வந்ததற்கு பின்பு ஒரு டெல்லிக்கு போகிறார். உள்ளுக்குள்ளே நிறைய குழப்பம் நிலவுகிறது என்பதைத்தானே தேமுதிக இன்றைக்கு வரைக்கும் எந்த அறிவிப்பையும் வெளியிடவே இல்லை. அப்போ அவர்களோடு ஏற்கனவே பயணித்தவர்களே மீண்டும் பயணிப்பதா என்பதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்கிற இடத்தை நோக்கி நகர்கிறார்கள்ல.
ம்
இப்போ அது வந்து அதிமுக கூட்டணி என்ன எப்படி வலிமையான கூட்டணியாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று, அதிமுக உடைந்து தென் மாவட்டங்களிலே மிகப்பெரிய தேய்பிறையாக மாறி வாக்கு வங்கியெல்லாம் சரிந்து நாடாளுமன்ற தேர்தலிலே 20% கீழே இறங்கி விட்டார்கள், 19% வந்துட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி பாமக இன்னைக்கு வந்திருக்கனாலும் முழுமையான பாமக வரலையே, பாதி பாமக தானே அது.
ம்.
பாதி அதிமுகவும் பாதி பாமகவும் தானே சேர்ந்துருக்குது. எப்படி முழுமையான கூட்டணியாக கருத முடியும்?
இந்த தேர்தல் ஆணையத்தால் இவங்க திரு அன்புமணி தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கார்.
அதைத்தான் ராமதாஸ் சொல்றாரு, நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிற போது நீதிமன்ற அவமதிப்பு இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்துறதுன்னு சொல்றாரு மருத்துவர் ராமதாஸ்.
ம்
அவர் மருத்துவர் ராமதாஸ் உருவாக்கிய கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர அன்புமணி உருவாக்கலை. அன்புமணி வந்து தலைவராக நியமிக்கப்பட்டவர்.
ம்
அதனால அங்கு கட்சி பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல. தேர்தல் ஆணையம் வந்து முடிவு செய்ய வேண்டிய அதுக்கு ஏற்கனவே வழக்கு இருக்கு.
ம்.
அதனால இவர்கள் கூட்டணி வந்து வலிமையான கூட்டணியாக மாறவில்லை. கடந்த காலங்களிலே வேண்டுமானால் அதிமுக ஒரு பலமிக்க கட்சியாக இருந்து திமுகவை வீழ்த்தியிருக்கலாம். இப்பொழுது பலம் குறைந்திருக்கிறது, அதனால் அவர்களால் வீழ்த்த முடியாது என்பது என்னுடைய கருத்து.
இல்லை, இப்போ இதில் 4 ஃபேக்டர்ஸ் இருக்குது. திமுக, அதிமுக, விஜயுடைய திரு விஜய் அவர்களுடைய தவெக, நாம் தமிழர் திரு சீமான் அவர்களுடைய, இந்த 4 முனையிலேயும் திமுகவுக்கு தான் ஒரு முக்கியத்துவம் இருப்பதாக நீங்கள் கருதுகிறீர்கள்.
இந்த 4 முனை என்று சொல்வதே முதல்ல அபத்தமானது. முதலமைச்சர் வேட்பாளராக நான் நிற்கிறேன்னு ஒரு கட்சி சொல்றதுனாலேயே 4 முனை போட்டியாக வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
மக்களுடைய ஆப்ஷன் தான் சார், மக்களுடைய ஆப்ஷன் தானே சார், மக்களுடைய ஆப்ஷன் தானே.
சீமான் கட்சிக்கு இருக்கட்டுங்க, சீமான் கட்சிக்கு வந்து முறையான கட்டமைப்பே இல்லை. அதை விட மோசமாக கட்டமைப்பே இல்லாத கட்சியாக தாவேகானால சினிமா ரிலீஸ் பண்றதுலேயே தடுமாறி கிடக்குறாங்க அவங்க.
ம்
அவங்களால ஒரு பொதுக்கூட்டத்தை கூட முறையாக நடத்த முடியல. தண்ணீர் பாட்டில் கொடுக்கறதா வேணாமான்னு தெரியறதுக்கு 42 உயிர்கள் பறிபோனதுக்கு பின்பு தான் ஒரு கட்சி கூட்டத்தில் வந்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கான ஒரு அடிப்படையான விஷயங்கள் கூட அவங்களுக்கு புரியலையே.
ம்
அதனால அதெல்லாம் அரசியல் கட்சியாகவே இன்னும் நான் அதாவது கருதக்கூடிய இடத்துல அவர்கள் இன்னும் வளரவே இல்லை.
ம்
இந்த கட்சியெல்லாம் பால்வாடி கட்சியாக இருக்கிறது.
ம்
ஒரு பாரம்பரியமான அரசியல் கட்சியோடு மோதுவதற்கான கட்டமைப்பு, நிர்வாக கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு, கருத்தியல் கட்டமைப்பு, களப்பணி எதுவுமே இல்லாமல் சும்மா நானும் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுறதை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்.
சீமான் எப்பொழுதுமே வந்து அரசியலில் வந்து ஓட்டை பிரிக்கிறதோட சரி, அவருக்கு எந்த அதிகார மையத்துக்கும் கடந்த 15 ஆண்டுகளிலே அவரால் எந்த அதிகார மையத்துக்கும் செல்லவே முடியல.
விஜய் அவர்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு மெட்ரோ ரயில் வருதுன்னு வச்சுங்க, பல வருஷமாக பாலம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பல வருஷமாக வந்து தண்டவாளம் போடுறாங்க. அப்போ ட்ரெயின் திடீர்னு வராது. கட்டமைப்பு இருந்தால் தான் ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். ஒரு ட்ரெயின் வர்றதுக்கே பல வருஷம் கட்டமைப்பு வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு கட்டமைப்பு வேணாமா? எந்த கட்டமைப்புமே இல்லையா தாவேகால. ஒரு சினிமா ரசிகர் மன்ற கூட்டத்தை வைத்துக்கொண்டு, ஊடக செல்வாக்கை வைத்துக்கொண்டு தங்களை தாங்களே வந்து பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர நடைமுறையில் அது சாமானிய மக்களுக்கான கட்சியாக இன்னும் போய் சேரவே இல்லை.
ம் ம்
அதனால் மீண்டும் இருமுனை போட்டி தான், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி. திமுக வந்து ஆளுங்கட்சியாக மீண்டும் தொடர்வதற்கான சாத்தியங்கள் அதிகம்.
இல்லை, இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் முதல்ல பேசியிருந்த இந்த ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் மாறி இருப்பதாக தெரிகிறது. என்னன்னா, முதல்ல வந்து அஇஅதிமுக தலைமையிலான திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொன்னார். இப்போ என்ன சொல்றாருன்னா, இப்போ அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் வந்து தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலை, தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலை எதிரி துரோகியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு அவர் பேச்சில் ஒரு சேஞ்சஸ் தெரியுதாக நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ அன்புமணி அவர்கள் வந்து போய் சேர்ந்திருக்கிறார் அந்த கூட்டணியில். இப்போ மேலும் சில கட்சிகள் வரும் சொல்லுகின்ற போது ஒரு வலுவான கூட்டணியாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கா பார்க்குறீங்களா?
வாங்க, அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேர வேண்டும்ங்கிற குரலை கேட்பதற்கு நாதி இல்லை. டிடிவி தினகரன் யார்? வேற கட்சிக்காரர். அவரு வேற கட்சின்னு சொல்லி கொண்டாலும் அவர் அதிமுகவில் கடந்த காலங்களிலே பயணித்தவர்.
ம் ம்
ஓபிஎஸ் வேற கட்சிக்காரரா? அதே கட்சியில் பயணித்தவர். நீங்களே கட்சியை பிரித்து வச்சுட்டு மறுபடியும் ஒன்றிணைப்பதன் மூலமாக புதிய கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வருதுன்னு சொன்னீங்கன்னா இது எவ்வளவு காமெடியாக இருக்கு பாருங்க. உங்கள் கட்சிக்காரங்களையே நீங்களே தள்ளி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நான் சேர்த்துட்டு புதிய கூட்டணியெல்லாம் எங்களுக்கு வந்துருச்சு.
ம் ம்
அது வருவதற்கு சாத்தியமே இல்லையே. எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள்னு டிடிவி தினகரன் சொல்றாரு.
இல்லை, அந்த ஸ்டாண்ட் தான் மாறி இருக்குன்னு சொல்கிறேன்.
அது மாறாது.
அது இல்லை மாறி இருக்கு. அது என்னன்னா, செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அவர் பேசும்போது மாறி இருக்கிறது என்பது நம் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
மாறினாலும் அது களத்திலே வேலை செய்யாது.
ம்
அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண்பாடு என்பது ஊரறிந்தது.
கெமிஸ்ட்ரி.
அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது.
ம்
களத்திலே அது மாறாது. சில கட்சிகளோட களத்தில் ஒன்றிணைந்து வேலை செய்வதிலே நிறைய குழப்பம் இருக்கு.
ம்
அதனால பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமே முதல்ல வந்து களத்திலே வந்து ஒன்றிணைந்து தொண்டர்கள் வேலை செய்வார்கள் என்று நான் நம்பலை.
ம்
அங்கே நிறைய நடைமுறை சிக்கல் இருக்கிறது.
ம்
அதனால இது ஒருபோதும் வந்து வெற்றி கூட்டணியாக அதிமுக கூட்டணி மாறுவதற்கான சாத்தியங்களே இல்லை. கண்ணு கட்டிய தூரம் வரையும் எதிர்கட்சியவாது தக்க வைத்துக் கொள்வார்களா, அதனையும் பறி கொடுத்து விடுவார்களா, இப்போது இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையாக திரும்ப பெறுவார்களா என்கிற சந்தேகத்தோடு தான் அதிமுக கூட்டணி இருக்கிறது. அது வலிமை பெறுவதற்கான வாய்ப்பை இழந்து நிற்பதாக நான் கருதுகிறேன்.